மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் 10 மின்கம்பங்களை மாற்ற மறுக்கும் மின்வாரிய அதிகாரிகள். தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து உள்ளது. இதன் பஞ்சாயத்து தலைவராக திமுகவை சேர்ந்த சரவணகுமார் இருந்து வருகிறார். மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட இந்திரா நகர், சிலுவைப்பட்டி, கருப்பசாமி நகர், டி சவேரியார்புரம் மற்றும் கணபதி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள மின் கம்பங்கள் நடுரோட்டில் உள்ளதாக கண்டறியப்பட்டு 10 மின் கம்பங்களை மாற்றக் கோரி கடந்த 3 வருட காலமாக பஞ்சாயத்து தலைவர் சரவணகுமார் மின்வாரிய அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதுபோல வட்டார வளர்ச்சி அலுவலர் கடந்த 3/3/2023 அன்று மின்வாரிய அதிகாரிகளுக்கு கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளார். அதில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இடையூறாக இருக்கும் மின்கம்பங்களை மாற்றி அமைத்தல் தொடர்பாக கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி வருமானமின்றி உள்ள ஊராட்சி பகுதியாகும் என்றும், ஆகையால் நடுரோட்டில் உள்ள மின்கம்பத்தை மாற்ற வேண்டும் என்றும் கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார். தூத்துக்குடியில் உள்ள மின்வாரிய அதிகாரிகள் திமுகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் கடிதம் எழுதியும் 3 வருட காலமாக நடுரோட்டில் இருக்கும் 10 மின்கம்பங்களை மாற்ற மறுத்து வருகின்றனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி, மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவரும் திமுகவை சேர்ந்த சரவணகுமார் தான் உள்ளார். இப்படி இருந்தும் அதிகாரிகள் மின்கம்பத்தை 3 வருடங்களுக்கு மேலாக மாற்றாமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் ரோடுகள் அமைக்க முடியாத சூழ்நிலையும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.